இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித யோசேப்பை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாவுக்கும் நல்லதொரு பாதுகாப்பை நல்கி உழைப்பின் மகத்துவத்தை உலகம் அறிந்து கொள்ளுகின்ற வகையில் தன் உழைப்பால் திருக்குடும்பத்திற்கு அழகு சேர்த்தவர் இந்த யோசேப்பு. இந்த யோசேப்பை நினைவு கூறுகிற இந்த நன்னாளில் உழைக்கும் ஒவ்வொரு மக்களுக்காகவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறை வேண்டலை முன்னெடுக்க நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசு ஒவ்வொருவரின் உழைப்பையும் ஆசிர்வதித்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து அனைவரையும் பாதுகாக்க வேண்டுமென இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.